ஹலோ.
சாய்ராம்மா, எப்படி இருக்கீங்கம்மா?
ஆ நல்லா இருக்கிறேன்ப்பா.
ரொம்ப சந்தோஷம். எனக்கு தொண்டை கட்டிச்சு கொஞ்சம்.
ஆ அப்படியாப்பா. எனக்குப்பா அன்னைக்கு போன வெள்ளிக்கிழமையிலேருந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமலே இருந்துச்சு.
சரிம்மா.
முதுகு வலிச்சுக்கிட்டே இருந்துச்சு.
சரிங்கம்மா.
அப் அப்புறம் நெஞ்சு வலி வந்துருச்சு. வ வலது சைடாகவே ஃபுல்லாக முதுகும் நெஞ்சு ரொம்ப வலி.
சரிம்மா.
அப்புறம் திங்க ரொம்ப கலைகிட்ட கூட சொன்னேன் நான், ஏம்மா ரொம்ப வலிக்குமான்னோடனே அவள் கொஞ்சம் இது பண்ணி விட்டா ஞாயிற்றுக்கிழமை.
சரிம்மா.
அதுக்கப்புறம் என்ன பார்த்துக்கோ கொஞ்சம் விட்ட மாதிரி இருந்துச்சு. ஞாயிற்றுக்கிழமை நைட்டெல்லாம் தூங்க தூ தூங்குறேன், மூச்சு விடும் போதுப்பா அப்படியே நெஞ்சு அப்படியே தொண்டையிலேருந்து நெஞ்சு வரையும் ஒரு நரம்பு மாதிரி
ஆ. ஓ
ஆ ரெட் கலரில் அப்படியே போகுது.
ஓ
அப்படியே வலிப்பா, ரொம்ப வலி நைட்டெல்லாம் அன்னைக்கு.
ஓ நைட்டா?
தூ நைட்டு ஆமாம், ரொம்ப தூங்கவே முடியல.
ஓ டாக்டர்கிட்ட போகலையா?
அப்புறம் எந்திரிச்சு அப்புறம் எதுவுமே நான் போக மாட்டேன்ப்பா டாக்டர்கிட்ட. எனக்குன்னு இதுவரையும் நான் எதையுமே காட்ட மாட்டேன். இதுவரையும் போனதில்லைப்பா இவ்வளோ நாள் வரையும்.
நம்ம டாக்டர் தான்.
ஆமாம், நம்ம சாமி கும்பிட்றது அதுதான்ப்பா எனக்கு.
ம்.
யார் வீட்டில் யாருக்குமே தெரியாதுப்பா என்னோட உடம்பு எந்த செஞ்சாலும் நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்ப்பா வீட்டில்.
சொல்லணுமா, சொல்லணும், சொல்லாம இருக்கக்கூடாது.
ம்
அதாவது கொஞ்சம் ரொம்ப கம்மியா இருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் ஏதாவது ரொம்ப ஜாஸ்தி இருந்தா சொல்லணும்.
ஆ
அப்பதானே அடுத்த இதை போய் எடுப்பாங்க, ஸ்டெப் எடுப்பாங்க. ம்.
ஆ ஒருத்தரையும் சொல்லலை. அப்புறம் நானும் அன்னைக்கு ஃபுல்லாக அப்புறம் அந்த கடுக்காப்பொடி வெந்நி இப்படிமா குடித்தேன். குடிச்சிட்டு அப்புறம் யாருமே வீட்டில் இல்லை, எல்லாருமே வெளியே போயிட்டாங்க.
ஆ. ஐயா எப்படி இருக்காரு?
ஆ திங்கக்கிழமை
பரவாயில்லையா? நல்லா ஆயிட்டாரா?
ஆ அவங்க நல்லா ஆயிட்டாங்கப்பா. அந்த புண்ணு மட்டும்தான் வேலைக்கு போகலப்பா இன்னும்.
வேலைக்கு போறாரா?
அந்த புண்ணு மட்டும்தான் இன்னும் ஆறலை.
சரிம்மா.
ஆ ஆ அந்த புண்ணு மட்டும் ஆறலை. ஆ அப்புறம்பா திங்கக்கிழமை காலையில் நான் வேலை பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
சரிம்மா.
வேலை பார்த்துட்டு இருக்கும்போது தும்மல் வந்துச்சுப்பா, என்னால் தும்ம முடியல.
ம்
அப்படியே மறுபடியும் அந்த ஒரு நெஞ்சில் க தொண்டையிலேருந்து நெஞ்சு வரையும் அந்த நரம்பு அப்படியே ரெட் கலரில் ஏறி இறங்குது.
ம்
அப்படியே வேர் வேர் மாதிரியே இருக்குது. அந்த ஒரே நரம்புக்குள்ளே அத்தனையும் தெரியுது.
மேல தெரியுதா அது நரம்பு?
ஆமாப்பா, நான் தெரியுதுப்பா, அதெல்லாம் நல்லா தெரியுதுப்பா. ரெட் கலரில் தெரியுது. லைட் லைட்டாக லேஸ் லேஸாக லேஸ் லேஸாக வேர் வேறா அப்படியே
ஆ
அப்படியே தெரிஞ்சுப்பா. அப்புறம் தும்மும் போதுப்பா ஒரே அப்படியே நெஞ்சை பிடிச்சிட்டு அப்பான்னேன்பா, என்ன எனக்கு எவ்வளவோ இருக்கு இந்த பிரச்சனை எல்லாம், என்னை இப்படி கொண்டு வந்து விட்டுருக்கீங்களாப்பா அப்படின்னேன்பா.
ஆ ஆ
அப் டக்குன்னு நீங்கள் வந்து நின்றுட்டு அதெல்லாம் சரியா போயிரும்பா, கவலைப்படாதீங்க அப்படியே எனக்கு முன்னால் வந்து நிற்கிறீங்கப்பா.
ஆ. நான் நிக்கிறேன்னா பாபா நிக்கிறாரா?
நீங்கள் தான்ப்பா நின்னீங்க.
ஓம் சாய்ராம். ஆ.
வந்து நின்னோடனே அப்புறமா மறுபடியும் பார்த்து சரி நிஜமாவே இப்போ காலையிலப்பா வீடு தூத்துக்கிட்டு இருந்தேன்ப்பா.
கனவுலையா நிஜமாவா? ஓ
வீடு கையிலெல்லாம் விளக்கமாறு வச்சு வீடு தூக்குறேன், திடீர்னு தும்மல் வந்துருச்சு.
சரி.
தும்மல் வந்து என்னடா இப்படி இருக்கே, வீட்டில் யாருமே இல்லையே, இப்படி வர்றீங்க, இப்படி எனக்கு வருதேப்பா அப்படின்னு சொன்ன நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத சரியா போயிடும் அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை சொல்லிட்டு ரெண்டாவது வார்த்தை எங்கே எல்லாரும் எங்கே போனாங்க அப்படின்னு கேட்டீங்க. இல்லை எல்லாரும் வெளியே போயிட்டாங்கப்பா அப்படின்னு. உடனே நீங்கள் என்ன சொல்றீங்க, எல்லாம் சரியாயிரும், நான் கலைக்கு ஃபோன் பண்ணுறேன், கலை வருவா
ஓ, அதையும் சொல்றேனா?
அப்படி அப்படின்னு நீங்கள் சொல்றீங்கப்பா. எனக்கு முன்னால் அப்படியே நீங்கள் அங்கே வேஷ்டி எப்படி கட்டி அந்த இதெல்லாம் போட்டிருப்பீங்களா அதே மாதிரி எனக்கு முன்னால் வந்து நின்னீங்கப்பா.
ம். ஓ. அப்புறம் என்ன காபி கீபி சாப்பிடலையா?
ரொம்ப சந்தோஷம்.
டீ சாப்பிடலையா?
அதான் உங்களுக்கு ஏழு மணிக்கெல்லாம் வச்சுருக்கீங்களா காலையிலேயே, அதை சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்லயே இருந்துட்டீங்க உனக்கு
ஓ ஓ காபி காபி பாபாவுக்கு தானே கொடுப்பீங்க?
கரெக்டா காலையில். அதெல்லாம் கிடையாது, நீங்கனாலும் சரி அப்பானா ரெண்டு பேரும் ஒண்ணுதான்ப்பா எனக்கு.
சாய்ராம் சாய்ராம். நான் அவருடைய சேவகன்மா. நானு
என்னப்பா
அவருடைய சேவகன் தான் நானு.
சரி, என்ன இருந்தாலும் சரிப்பா, உங்களை பார்த்து இது பண்ண பிறகு தானேப்பா நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு நல்லா வந்திருக்கோம்.
ம்.
உங்களோட பேச்சு சத்தம் கேட்ட பிறகுதான் அப்பாவோடய நாங்கள் இது பண்ணோம். ஆ
பரவாயில்ல, எல்லாம் நம்ம எல்லாரும் ஒண்ணுதான். நம்ம எல்லாரும் அப்பாவோட பிள்ளைங்க தான்.
அப்பா அதான்ப்பா சொல்கிறேன், எல்லாம் அதான் சரி, நம்ம எல்லாரும் ஒன்று தானேப்பா.
ம். ம்.
அதான் திருப்பி நான் என்ன இப்படி இருக்கேமே இப்படி இருக்கு நானும் கூட முத நாள் நினச்சிட்டு இருந்தேன்ப்பா, என்னடா எங்கெங்கெல்லாம் போகணும்னு நினச்சோம், அப்பாவே மறுபடியும் பார்க்க முடியுமா, இப்படி இருக்கேமே நம்ம அப்படின்னே நினச்சிக்கிட்டே இருந்தேன்.
ம். ஆ. இப்ப எப்படிமா இருக்கு அந்த வலி எல்லாம் எப்படி இருக்கு?
அதுக்கப்புறம்
அதுக்கு பிறகு வந்துச்சா?
எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லைப்பா. அன்னைக்கு நீங்கள் அந்த ஒரு வார்த்தை சொன்னாலுமே அது டக்குன்னு ஓடி போயிடுச்சுப்பா.
போயிடுச்சு எல்லாம், ஒண்ணு கூட கிடையாது. ஒரு வலியோ வேதனையோ அந்த நரம்பு நரம்பு தெரியறதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
எந்த அதெல்லாம் எதுவுமே இல்லைப்பா. அந்த செகண்ட்ல எனக்கு இதாயிடுச்சுப்பா.
ஓ, ரொம்ப சந்தோஷம். ம்.
எதுவுமே இதுவரையும் மருந்து மாத்திரைன்னு எனக்கு ஆஸ்பத்திரிக்கு நான் போகணும் போய் இது பண்ணி இதுக்குன்னு ட்ரீட்மெண்ட் எதுவுமே நான் எடுக்க மாட்டேன்ப்பா. என்ன கைப்பக்குவம் பார்ப்பேன்.
பாபா வந்து
என்னப்பா சொல்லுங்கப்பா.
பாபா வந்து பல்லி வடிவில, பூனை வடிவில, நாய் வடிவில, இந்த மாதிரி வடிவிலாம் வந்து ஏதாவது பக்தர்களுக்கு செய்வாருன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆ ஆ ம் ம் ஆ சரிப்பா. ஆ ம்
அது இந்த நாய் வடிவில வந்துருது போல் தெரியுது பாபா.
அப்படியாப்பா. ம் ம்
என் வடிவிலையும் பாபா வராருன்னும் போது எனக்கு சந்தோஷம். பரவாயில்ல, நானும் ஒரு நாய் மாதிரி தானே, அவர் கூட இருக்கிற கடந்த நாய் தானே.
ஆ நான் ம் அப்படியே சரி சரி சரி.
நல்ல விஷயம். அவர் கூட இருந்தவங்கள நம்மளும் ஒருத்தரா இருந்திருப்போம் அந்த காலத்துல.
ம் ஆமாப்பா ஆமாப்பா.
அதனாலதான் அவர் நம்மளையும் காத்து ரட்சிக்கிறார்.
ஆ சரி. ம் நாங்கள் ம் ஏதோ தும்மலே சும்மா சாதாரணமாக நினச்சி இப்போ உட்காந்தாலே அப்பா சாயப்பான்னு சொல்லிட்டு தான்ப்பா தரையிலே உட்காருவோம், இல்லை சேர்ல எதுலேயும் உட்காருனாலும் இப்போ அப்பாவை தான் நாங்கள் சொல்லிக்கிட்டே தான் இது பண்ணி உட்காடுறோம்.
எப்பவும் எப்பவும் ஆ ம் ம்
அதனால் அன்றைக்கி வந்து ரொம்ப சந்தோஷம்ப்பா. இன்னும் எங்கள் வீட்டை வந்து இது பண்ணணும்ப்பா.
எப்பவும் நான் இருக்கேன் உங்களோட, எப்பவும் நான் ப்ரே பண்ணிட்டே இருப்பேன்.
இரு ஆ வாங்கப்பா.
சாயப்பா நம்ம கூட எப்பவும் அப்பா இருப்பார் நம்ம கூட.
ஆ ஆ சரிப்பா. அப்பா இருக்கணும்.
கவலைப்படாதீங்க.
ஆ இந்த அது ஆ பொறுமையாக நாங்களாம் எவ்வளோ பொறுமையோடு தான்ப்பா இருக்கணும்.
தைரியம் தான் நமக்கு தேவை. அவர் சொன்ன நம்பிக்கை தான் நமக்கு தேவை.
நீங்கள் அங்கே வந்துட்டு வந்ததுலேருந்து எங்களுக்கு எல்லாமே ரொம்ப கடைப்பிடிச்சி எப்படி இருக்கணும் அப்படி தான்ப்பா இருக்கிறோம் எல்லாமே.
ரொம்ப நன்றிப்பா.
நன்றிம்மா. வாழ்க வாழ்க.
ஆ ஆ ஆ சாய்ராம்ப்பா, நன்றிப்பா.
ஓம் சாய். ஓம் சாய்.